வணக்கம் மக்களே, இன்னைக்கு R.S.mangalam Samayalல என்ன செஞ்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, சூடான சோறு, அதுக்கு காரா மீன் மஞ்சப்பால் எப்படி செய்வோன்னு பார்ப்போமா? இதை சாப்பிட்டா பிரியாணியெல்லாம் கிட்ட கூட நிற்க முடியாது, அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டாக இருக்கும். எப்படி செய்வோன்னு பாருங்க. காரா மீன் மஞ்சப்பால் செய்கிறதுக்கு காரா மீனை எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து இது க்ளீன் பண்ணும்போது தலையும் வாலையும் கட் பண்ணி எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தால் மீன் ஃபுல்லாக உடஞ்சி நமக்கு ம மீனோட முள் தான் இருக்கும், அப்படியே மீன் ஃபுல்லாக உடஞ்சிரும். இது வந்து குழந்தைகள்லாம் குழந்தை பிறந்த இடத்துல வந்து இதை அதிகமாக சமைச்சு கொடுப்பாங்க. இது பத்தி மீன் கூட சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் இது காரா மீன் சொல்லுவாங்க. உங்கள் ஊர்லாம் என்ன மீன் சொல்லுவாங்கன்னு கமெண்டில் கண்டிப்பாக தெரிவிங்க. இதையே செய்கிறதுக்கு எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இது மசாலா அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிடுவோம். அதில் நம்ம இதில் புளி சேர்க்க போகிறதில்ல, அதனாடி இதில் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். இதோட சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு, அதே அளவு பூண்டு, கொஞ்சமாக தேங்காய் பூவு. இந்த பொருளை தான் மஞ்சப்பாலுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்குறதே இது ரெண்டும் தான். சோம்பு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன் அரை கிலோ மீனுக்கு. ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். இதை கொஞ்சம் இலை வறுப்பாக வறுத்து இதோட சேர்க்கணும். சீரகம் சேர்க்க தேவையில்லை. இந்த மீனுக்கு டேஸ்ட் கொடுக்குறதே இது மட்டும்தான். இதை நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சிக்க வேண்டியதான். இதுக்கு தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் வே நறுக்க வேண்டாம். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். காரத்துக்கு தேக்க தேவையான அளவு பச்சை மிளகாய் எடுத்துக்க வேண்டியதான். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு பாத்திரம் நல்லா சூடானவும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்க வேண்டியதான். எண்ணெய் சூடானவும் அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இதோட நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதுதான். நல்லா வெங்காயம் பொன்னிறமாக சிவக்கிற அளவுக்கு நல்லா வதக்கணும்.
வெங்காயம் நல்லா வதங்கவும் தக்காளியை இதில் போட்டு நல்லா வதக்கி விட வேண்டியதுதான். தக்காளி நல்லா வதங்குறதுக்கு மஞ்சத்தூள் போட்டால் தக்காளி சீக்கிரம் நல்லா வதங்கிடும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதோட நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா இதோட நல்லா சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். நல்லா மசாலா நல்லா வதங்கின பின்னாடி தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்க்க வேண்டியதுதான். இதுக்கு நான் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்றபடி மிளகாத்தூள் மட்டும் சேருங்க. வேறு எந்த மசாலாவும் அதுக்கு தேவையில்லை. நம்ம அரைச்சதே போதும். இல்லைன்னா மஞ்சப்பால் குழம்பு டேஸ்ட்டில் வரும். அதனாடி வெறும் மிளகாத்தூள் மட்டும் போதும். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணிக்க வேண்டியதான். இதுக்கு ரொம்ப தண்ணி தேவையில்லை. நல்லா மீனில் ஒட்டுற மாதிரி நல்லா கெட்டியாக வைக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றுனால நம்ம மீனை போட்டோன்னே ரொம்ப நேரம் மீனை கொதிச்சுக்கிட்டே இருந்தாலும் மீன் உடையும். அதனாடி அளவாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்க வேண்டியதுதான். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு தட்டு போட்டு மூடி கொதிக்க விட்டுக்குருவோம். இப்போ நம்மளுக்கு மஞ்சப்பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அதில் மீனை போட்டுற வேண்டியதுதான். எல்லா மீனையும் போட்டாச்சு. இப்போ நல்லா எல்லா மீனையும் போட்டாச்சு. இப்போ நல்லா கரண்டியில் கிண்டி விட்டுக்குருவோம். அப்புறம் ஓயாமல் கரண்டியை நம்ம போட முடியாது. அதனால மீனை நல்லா அமுக்குறபடி கரண்டியில் கிண்டி விட்டுக்கிட்டு இப்போ தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். மீன் போட்ட அஞ்சு நிமிஷத்தில் நல்லா கொதி வந்த பின்னாடி நம்ம கரண்டியை விடாமல் லைட்டாக அப்படி அலம்பி விட்டால் கீழே மீன் அடி பிடிக்காமல் இருக்கும். அது மாதிரி மறுபடியும் மூடும் போது நீங்களாம்பில் வச்சு மூடினா அந்த ஆவி வெளியில் போயிடும். மறுபடியும் தட்டில் பட்டு உள்ள மீன் உடையாமல் இருக்கும். அதனால கொஞ்சம் தட்டை நீங்களாம்பில் வைக்க வேண்டியதுதான்.
நல்லா வத்திருச்சு. இப்போ இந்த மாதிரி லைட்டாக லைட்டாக திருப்பி விட்டுட்டு நம்ம சிம்மில் போட்டுற வேண்டியதான். சிம்மில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சென்று இறக்கிற வேண்டியதான். நம்மளுக்கு மஞ்சப்பால் ரெடி ஆயிரும். மீன் உடையாமல் அப்படியே இருக்கும். நம்மளுக்கு மஞ்சப்பால் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாசனைக்காக கொத்தமல்லி தலையை நான் சேர்த்துக்கிறேன். நீங்களே பாருங்கள் எப்படி இருக்கு. மா மீன் ஃபுல்லாக உடையாமல் அப்படியே தனித்தனியாக இருக்கும். குழிக்கரண்டி போட்டு எடுக்கக்கூடாது. நல்லா எத்து கரண்டியாக போட்டு மீனை எடுத்தால் தான் நல்லா உடையாமல் வரும். பார்க்கும்போதே ரெண்டு தட்டு சோறுனாலும் காலியாயிரும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு குடும்பத்துக்கு கொடுத்து பாருங்கள்.